வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இலங்கையில் ரொம்ப ஸ்பெஷலான அல்வா தொதல். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்: ஒரு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப் தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் நெய், ஒன்றரை கப் கருப்பட்டி எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டியை போட்டு இப்போ பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். தூ தூசி இல்லாமல் அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த இதை நம்ம அரிச்சு எடுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்ட்டு. அதனால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிடலாம். அது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். மறுபடியும் இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இதையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக கலர் மாறினோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மற்ற எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டி பாகை சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இதை கீழே வச்சே கிளறுங்க, ஏன்னா அடுப்பில் வச்சு கிளறுனா கட்டி விழுந்துடும். கீழே வச்சு நல்லா கிளறிக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி நல்லா இருந்தால் இப்படி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். இதை இப்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அரிசி மாவு வந்து கீழே ஆந்து கட்டியாக ஆரம்பிச்சிரும். நம்ம தொடர்ந்து கை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம்.
இந்த இப்போ இவ்வளோ தூரம் கட்டியாக இருக்குது. இன்னும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இதில் இப்போது நம்ம வந்து பாசி பருப்பு சேர்த்துருக்கோம். இதுதான் வந்து பாரம்பரியமான மெத்தடில் செய்கிறது. ஆனால் நீங்கள் நட்ஸு வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை இப்போ நல்லா சமப்படுத்திக்கோங்க. இதே மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி செட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, எண்ணெய் அப்படியே மேலே வருது பாருங்கள் நம்மளுக்கு.
கிருஷ்ணா.
இந்த பாருங்க, இப்படி எக்ஸஸாக வர்ற எண்ணெயை நம்ம ஓரளவுக்கு ஃபில்ட்ரு முடிஞ்சால் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க முடிஞ்சால். இது நல்லா அமுக்கி ஸ்டே பண்ணதுக்கப்புறம் அப்படியே ஒன் டே நைட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு ஃபைவ் அஞ்சு மணி நேரம் மட்டும் குறைஞ்சது இருக்கணும். நல்லா இப்போ அமுக்கியாச்சு. இதை நம்ம அப்படி ஒன் டே நைட் அப்படியே ஸ்டே பண்ண விட்டுறலாம். இப்போ இதை நம்ம நைட் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு ஷேப் நல்லா கிடச்சிருக்கு. இப்போ நம்ம தேவையான ஷேப் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா அதோட டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளக்க நம்ம பாசி பருப்பு போட்டிருக்கோம். அது சாப்பிடும் போச்சுல நம்ம லைட்டாக கடிபடுமா, டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.